ஜார்க்கண்ட் மாவட்டத்தில் குறிப்பாக ஜெகநாத்பூர் கிராமத்தில் உள்ள ஒரு 14 வயது சிறுமி அங்குள்ள அங்கன்வாடி மையத்துக்கு அருகே வந்து கிழிந்த ஆடைகளுடன் மயங்கிய நிலையில் இருக்காருன்னு எல்லாம் கேள்விப்பட்டு அவங்கள தூக்கின்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. டாக்டருங்க வந்து பரிசோதிச்சுட்டு அவங்க வந்து கற்பழிக்கப்பட்டிருக்குதா சொல்கிறாங்க. சொல்லி வந்து காப்பாற்ற முடியாத போயிடுது. சிகிச்சை அளித்தும் பலன் இல்லாமல் இறந்து போகிறாங்க. அந்த சிறுமி 14 வயது சிறுமி. கொன்னவரை தேடி கண்டுபிடிச்சி போலீஸ் வந்து கைது பண்ணிடுச்சு. ஏன் அவன் பேரை மறைக்கிறீங்க? அவன் ஃபோட்டோ போட வேண்டியது தானே, அவன் பேரை போட வேண்டியது தானே, அவனுடைய ஃபுல் டீட்டெயில் போட வேண்டியது தானே. திருட்டு பசங்களுக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்குது? நாய், கேவலமான நாய். அவனெல்லாம் 15 நாளில் தூக்கில் போடணும். இந்த மாதிரி கேஸில் மாற்ற எவனாக இருந்தாலும் நான் ஏற்கனவே என் ஷார்ட்ஸ் சொல்லி அதிகபட்சம் 15 நாளுக்குள்ளே எத்தனை நீதிபதிகள்லாம் வச்சு விசாரித்து உடனே தண்டனை.